Hi everyone, welcome to Good Reviews channel. நாம் இன்னைக்கு பார்க்க போகிறது அல்டி படத்தோட ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். இந்த படம் யூடியூப்ல அவைலபிளாக இருக்கு. இந்த படத்தோட கதை என்னன்னா, படத்தில் மூணு ஃப்ரெண்ட்ஸ் ஒன்றா இருக்காங்க. இவங்க மூணு பேரும் வேலை வெட்டிக்கு எதுவுமே போகாம செல்போனை திருடி விற்று அதில் வர பணத்தை வச்சு அவங்களோட லைஃப்பை ரன் பண்ணிட்டு இருக்காங்க. இப்படி இவங்களோட லைஃப் போயிட்டு இருக்கும்போது ஒரு நாள் ஒரு கொலை கேஸ்ல மாட்டிக்கிடுறாங்க. இவங்க அந்த கொலை கேஸ்ல இருந்து தப்பிச்சாங்களா இல்லையா, உண்மையிலேயே அந்த கொலையை பண்ணது யாருன்னு போலீஸ் ஆபீசரான ரோபோட் மாஸ்டர் கண்டுபிடிச்சாரா இல்லையா, இதுதான் இந்த படத்தோட கதை. இந்த படத்தை ஹுசைன் டைரக்ட் பண்ணியிருக்காரு. இந்த படத்துல அன்பு மயில்சாமி, சென்ட்ராயன், மனிஷாஜித், மாரிமுத்து, ரோபோட் மாஸ்டர் இன்னும் பலர் இந்த படத்துல நடிச்சிருக்காங்க. இந்த படத்தோட பிளஸ் படத்தோட ஹீரோவான அன்பு மயில்சாமி அவரோட கதாபாத்திரத்தை சரியா பண்ணியிருக்காரு. போலீஸ் ஆபீசரான ரோபோட் மாஸ்டர் அவரோட ரோலை நீட்டா பண்ணியிருக்காரு. படத்துல நடிச்ச எல்லாருமே ஓகேவா நடிச்சிருக்காங்க. படத்துல திருடின மொபைலை என்ன பண்றாங்க, அதை எப்படி வித்து காசாக்குறாங்க அப்படிங்கறத படத்துல டீட்டெயில்டா காட்டியிருக்காங்க. இந்த படம் ரெண்டு மணி நேரத்துக்குள்ள இருக்கிறதுனால படத்தை சீக்கிரமாவே பார்த்து முடிச்சிடலாம். சினிமாட்டோகிராஃபியும் பிஜிஎம்மும் ஆவரேஜா இருக்கு. படத்துல ஹீரோவும் ஹீரோவோட ரெண்டு ஃப்ரெண்ட்ஸும் வர ஒரு சில சீன்ஸ் என்டர்டைன்மெண்டா இருக்கு. இது தவிர இந்த படத்துல பிளஸ்ன்னு சொல்ல பெருசா எதுவுமே இல்ல. இந்த படத்தோட மைனஸ், படத்துல உள்ள ஒரு கேரக்டர் கூட ரைட்டிங்ல சரியா பண்ணல. படம் ரொம்ப லேகிங்கா இருக்கு. படத்துல உள்ள எமோஷனல் சீன்ஸ் எல்லாம் எந்த இடத்துலயுமே நம்மள கனெக்ட் பண்ண வைக்கல. படத்தோட ஸ்கிரீன் பிளே சுத்தமா சரியில்லை. படத்துல உள்ள லவ் போர்ஷன் சுவாரஸ்யமா இல்ல. சொல்ல போனா ஹீரோயின் இந்த படத்துக்கு தேவையே இல்ல. இன்வெஸ்டிகேஷன் சீன்ஸ் எல்லாம் ரொம்ப மொக்கையா இருக்கு. மொத்தத்துல இந்த படத்தை பார்க்கலாமான்னு கேட்டா ஒரு பிலோ ஆவரேஜான த்ரில்லர் கலந்த டிராமா மூவி பார்க்கணும்னு நினைக்கிறவங்க இந்த படத்தை பார்க்கலாம். இந்த படம் யூடியூப்ல அவைலபிளா இருக்கு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. Thanks for all.